Kalpana Chawla இந்தியர்களுக்கு விண்வெளி மீதான அந்த ஆர்வத்தை தூண்ட உதவுன முக்கியமான பெண்மணி. இவங்க ரெண்டாவது முறை விண்வெளிக்கு போனது அவங்களுடைய கடைசி முறையாக அமைஞ்சது. உலக நாடுகள் இதை எதிர்பார்க்காம இருந்தாலும் இந்த மிஷனை நடத்தின நாசா இதை எதிர்பார்த்தாங்களாம். கல்பனா சாவ்லா உட்பட்டு மொத்தம் ஏழு பேர் இந்த ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரில் இறந்தாங்க. நாசா நினைச்சிருந்தா இந்த ஏழு பேர் உயிர்களையுமே காப்பாற்றிருக்கலாமா? ஆனால் ஏன் காப்பாற்றாம விட்டாங்க? இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி இருக்கா? This is Unsigned, the Columbia disaster. Karnal இந்தியாவில் March seventeen nineteen sixty two நட்சத்திரங்களை நோக்கின முதல் அடியை கல்பனா சாவ்லா எடுத்து வைக்கிறாங்க. அங்கே தான் பறக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே பறக்கணுங்கிற ஆசையும் வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்கள் மீதான அளவில்லாத காதலும் இவங்களை ஏரோநாட்டிக்கல் படிக்க வைக்குது. அந்த காலகட்டத்திலேயே முதல் பெண்ணா பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக்கல் முடிக்கிறாங்க. மேற்படிப்புக்கு யூஎஸ் போகிறாங்க. அங்கே அவங்க ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் பிஹெச்டி முடிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் நாசா மிக பெருசாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்போதைக்கு இந்த ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஜினியர்ஸ் தேவைப்பட்டாங்க. கல்பனா சாவ்லாவும் ஃப்ளூயிட் டைனமிக்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருக்க அந்த சமயத்தில் நைன்டீன் எயிட்டி எயிட் நாசாக்குள்ளே போகிறாங்க. ஆரம்பத்தில் ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக இருந்தும் இவங்களுக்கு பறக்கணுங்கிற அந்த ஆசை இருக்கிறத பார்த்தோன்னா நாசா ஆஸ்ட்ரோநாட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நைன்டீன் நைன்டி ஃபோர் முதல் ஆஸ்ட்ரோநாட் மிஷனுக்கே இவங்க செலக்ட் ஆகுறாங்க. ஏன்னா இந்த சமயத்தில் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கணும் அண்ட் அதை பில்ட் பண்ணணும்னு சொல்லி space ஷட்டில் ப்ரோக்ராம் சொல்லப்படுற ரீயூசபிள் space ஷட்டில்ஸை நாசா தொடர்ந்து டெஸ்ட் பண்ணுறதுமே தாண்டி பேக் டு பேக் சக்ஸஸ்ஃபுல்லான space மிஷன்ஸுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு அதிகமான ஆஸ்ட்ரோநாட்ஸ் தேவை. அதில் ஒருத்தங்களா கல்பனா சாவ்லா சூஸ் பண்ணப்படுறாங்க. அவங்களுடைய முதல் மிஷன் நைன்டீன் நைன்டி செவன் நடக்குது. Space shuttle Columbia S T S eighty செவனில் தான் அவங்க மிஷன் ஸ்டார்ட் ஆகுது. First Indian woman in space. Three hundred hours of space டைமை பார்த்தீங்கன்னா கிளாக் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் லைக் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் மிஷன்லேயே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சாதாரண இடத்துல பிறந்து அவங்களுக்கு என்னதான் ப்ரிவிலேஜ் இருந்தாலும் பிடிச்ச விஷயத்தை படித்து அவங்களுடைய அந்த பேஷனை ஃபாலோ பண்ணி நினச்ச மாதிரியே விண்வெளிக்கு போகிறாங்க. நைன்டீன் நைன்டி செவன் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் மிஷன் அமைஞ்சிருந்தாலும் இவங்களுடைய செகண்ட் மிஷன் அவ்வளோ சீக்கிரமாக வரல. டூ தௌசண்ட் த்ரீ தான் செட் பண்ணப்படுது. கொலம்பியா space ஷட்டில் கூட தான் இவங்க அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கொலம்பியா space ஷட்டிலுங்கிறது ஒரு லெகசி வாய்ந்ததாகவே அமையுது. ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு வருஷத்தில் இருபத்தேழு மிஷன்ஸையும் முந்நூறு நாட்கள் ஸ்பேஸ்லையுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுது. ஸோ அவங்க இருக்க space ஷட்டில்ஸ்லேயே கொலம்பியா ஓல்டஸ்ட்டாக இருந்தாலும் ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு space ஷட்டிலாக மாறுது. தொடர்ந்து இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு தேவைப்படுற அந்த பேலோட்ஸை இந்த மாதிரி space ஷட்டில்ஸ் தான் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் கல்பனா சாவ்லாவோட அடுத்த mission two thousand one set பண்ணுறாங்க. பட் அந்த பேலோட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பதிமூன்று முறை இந்த ப்ரோக்ராம் தள்ளி போடப்படுது. ஃபைனலி அந்த லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா Jan sixteen two thousand three set பண்ணுறாங்க. கல்பனா சாவ்லா இந்த மிஷன் ஸ்பெஷலிஸ்ட். இந்த மிஷனோட கமாண்டராக இருந்தவர் ரிக் ஹஸ்பண்ட், பைலட்டாக இருந்தவர் வில்லியம் மெக்கோல், பேலோட் கமாண்டராக இருந்தவர் மைக்கேல் ஆண்டர்சன், பேலோட் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தவங்க Ilan Ramon, first Israeli in space David M பிரவுனும் Laurel B கர்க்கும் நம்ம கல்பனா சாவ்லா கூட ஒன்றா சேர்ந்து மிஷன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இந்த ப்ரோக்ராமில் கிக் ஆஃப் பண்ணி மொத்தம் ஏழு பேர் ஜான் சிக்ஸ்டீன் லான்ச்சுக்கு தயாராகிறாங்க. அந்த space ஷட்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீயூசபிள் மெட்டீரியல்ஸால் உருவாக்கப்பட்டது. ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடாமல் இதுக்குள்ளே இருக்க சில பார்ட்ஸை மட்டும் சரி பண்ணி திரும்ப திரும்ப மிஷன்ஸ்க்கு அமுச்சிக்கிட்டே இருப்பாங்க.
அதுவும் இந்த கொலம்பியா மிஷன் எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். space ஷட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கவனம் எடுத்து பண்ணாங்க. Because இதுக்கு முன்னாடி சேலஞ்சர் எதிர்பாராத விதமாக லான்ச் அப்பவே வெடிச்சு சதறிச்சு. இந்த மாதிரி லான்ச் அப்பவே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி space ஷட்டில் கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பாக தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சேலஞ்சர் டிசாஸ்டருக்கு அப்புறம் பெருசாக எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்காத அந்த சமயத்தில் கொலம்பியா ரொம்ப ட்ரஸ்டபிள் space ஷட்டிலாக மாறுது. ஸோ அதுலேயே அதிக காலங்கள் ஒர்க் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால கல்பனா சாவ்லாவும் இப்போதைக்கு அவங்களுடைய செகண்ட் மிஷனை ஜான் லெவன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. space app research module பேலோட ஏற்றிக்கிட்டு Columbia Jan sixteen two thousand three சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆகுது. லான்ச்சில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆர் அட்லீஸ்ட் ஆரம்பத்தில் அப்படி தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுது. பட் எப்படி பார்த்தாலும் ஆர்பிட்டர் இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்பேஸுக்கு என்ட்ரி ஆயிடுச்சு. ஸ்பேஸில் மொத்தம் பதினாறு நாட்கள் ஆர்பிட்டர் ஸ்பெண்ட் பண்ணும். அந்த பதினாறு நாட்களும் ஸ்பேஸில் இந்த பேலோட டெலிவர் பண்ணிட்ட அப்புறம் கல்பனா சாவ்லா மட்டும் இல்லாமல் மற்ற மிஷன் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே மைக்ரோ கிராவிட்டி மேலே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உள்ளே என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, அவங்க என்ன மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, என்ன மாதிரி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்துனாங்கன்னு சொல்லி பேக் டு பேக் பூமிக்கு நிறைய ரெக்கார்டிங்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸ்பேஸில் அவங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க அதே சமயத்தில் இந்த லான்ச்சில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா, நம்ம எதிர்பார்க்கறத விட வேறு ஏதாவது ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சான்னு சொல்லி பூமியிலுமே பார்த்தீங்கன்னா சில அனலிஸ்ட் டீம் வந்து அந்த ரெக்கார்டிங்ஸ் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த வகையில் தான் டெப்ரிஸ் மேனேஜ்மெண்ட் ஒரு வித்தியாசமான ஃப்ரேமை நோட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரேம் தான் அது. உங்களால் என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிக்க முடியுதா? ஏதோ ஒரு விஷயம் இந்த பக்கம் அந்த ஷட்டில் மேலே வந்து மோதுறதை நோட் பண்ணுறாங்க. மோதி சில்லு சில்லாக தெரிக்குது. பட் இதை பற்றி நாசா பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. Because இங்கே வந்து தெரிச்சது வேறு எதுவும் இல்லை, ஃபோம், தெர்மாக்கோல் மாதிரின்னு சொல்லாங்க. ஸோ வழக்கமாக எக்ஸ்டர்னல் டேங்க்குக்கு வெளிப்பக்கம் இந்த தெர்மாக்கோல் மாதிரியான ஃபோம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கவர் பண்ணுவாங்க எக்ஸ்ட்ரீம் ஹீட்டை தாங்கிறதுக்கு. அண்ட் இந்த மாதிரி அடிக்கடி இப்படி பறக்கும்போது ஃபோம் பிரிஞ்சு வரதுங்கிறது சாதாரண விஷயம். இந்த மிஷனுக்கு முன்னாடி மிஷன் எஸ்டிஎஸ் ஒன் ஜீரோ சிக்ஸ்லேயே ஒரு ஃபோம் பக்கத்தில் இருக்க இந்த எஸ்ஆர்பி ராக்கெட் பூஸ்டர்ஸ் மேலே மோதி நாலு இன்ச்சுக்கு டென்ட்டை உருவாக்கிச்சான். மொத்தம் எழுபத்தஞ்சு மிஷன் பண்ணியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மிஷன் பண்ணும்போது எக்ஸ்டர்னல் டேங்க்ல இருந்து இந்த மாதிரி ஃபோம் கரண்ட் வருது காமனான விஷயமாகவே இருந்திருக்கு. ஸோ இதை வந்து ஆக்சுவலாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் ஆரம்பத்தில் வார்னிங் மாதிரி கொடுத்துருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மிஷன் கமாண்டர்ஸும் அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணவங்களும் இதை பெருசாக கண்டுக்கவே இல்லையா. இது ஒரு சாதாரண விஷயம், இதனால் பெருசாக எந்த ஒரு ஆபத்தும் வரப்போகிறது இல்லைன்னு சொல்லி டெப்ரிஸ் மேனேஜ்மெண்ட்டே ரிப்போர்ட்டும் பல முறை கொடுத்துருக்காங்க. இதை ஃபோம் ஷெட்டிங் சொல்லுவாங்க. முடி உதிர்ற மாதிரி இந்த ஃபோம் உதிருது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயமா தான் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோம் வந்து இந்த டேங்க் மேலே மோதுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சிருக்காங்க. இந்த ஃபோமோட லென்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஃபிஃப்டி சென்டிமீட்டர், திக்னஸ் வந்து ஒரு டுவெல் இன்ச்சஸ்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டான ஃபோம் தான். இது மோதுனா space ஷட்டிலுக்கு ஏதாவது ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டெஸ்டிங்குமே நாசா அது வரைக்கும் பண்ணதே கிடையாது. ஏன்னா அந்த ஃபோம் ஒரு பெரிய அவங்க த்ரெட்டாகவே கன்சிடர் பண்ணல. ஸோ இதனால பெரிய பிரச்சனை எதுவும் வராதுங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருந்தாலும் சில மேஜர் டேமேஜ் நடந்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்கிற தாட் நாசாவுக்கு வர ஆரம்பிச்சது. சப்போஸ் இவங்க நினைக்கிற மாதிரி அந்த ஃபோம் ஒரு டேமேஜ் பண்ணிருந்தா கண்டிப்பாக அந்த ஃப்ளைட் ரீஎன்டர் ஆகும்போது வெடிச்சு சதறிடும். பட் இந்த ஒரு உண்மையை க்ரூ கிட்ட நம்ம வந்து கன்வே பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அப்போதைக்கு மிஷன் லீடாக இருந்தவங்க எல்லாருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா பாசிபிளி இந்த ஒரு ஃபோம் அடிபட்டுருச்சு, உங்கள் விங்குக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம், அதை செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை நாசா க்ரூ மெம்பர்ஸ் கிட்ட ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸே கொடுத்துருக்கலாம். அப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அவுட்கம் என்னன்னு தெரியாம அஸ்ட்ரானட்ஸை நம்ம பயமுறுத்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த மறைச்சு வச்சாங்களே நம்ம. பட் டேமேஜ் ஆன அந்த இன்ஃபர்மேஷனை க்ரூ கிட்ட அவங்க சொல்லவே இல்லை. க்ரூ மெம்பர்ஸும் அவங்களுடைய சிக்ஸ்டீன் டேஸ் மிஷனை முடிச்சுட்டு இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரிட்டர்ன் ஆக ரெடியாக இருக்காங்க. Crew members in position, return process ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நோக்கி அந்த ஆர்பிட்டர் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரெண்டு லட்சம் உயரம் அடிக்கு வர அந்த சமயத்தில் இந்த ஆர்பிட்டரில் அந்த ஃபோம் அடிப்பட்ட அந்த லெஃப்ட் விங்கில் இருந்து மட்டும் நிறைய ப்ரெஷர் டிஃப்ரென்ஸுங்கிறது உருவாக ஆரம்பிக்குது. ஆர்பிட்டரை அவங்க நினச்ச மாதிரி கண்ட்ரோலே பண்ண முடியல, அது பாட்டுக்கு சாய ஆரம்பிக்குது. ஸோ கண்ட்ரோலை மீறி எந்த பக்கம் திருப்புறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக சாய் தான். ஆல்சோ உங்களுடைய அந்த சிஸ்டமில் நிறைய ஹை ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லி பூமியிலிருந்து ஆர்பிட்டரை நோக்கி கம்யூனிகேஷனுமே அனுப்பப்பட்டிருக்கு. கடைசியாக கமாண்டர் ரிக் மட்டும் ராஜர்னு சொல்லி அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு. பட் அதை தொடர்ந்து மொத்த கம்யூனிகேஷனும் கட் ஆகியிருக்கு. இந்த டிசாஸ்டர் நடக்கிறதுக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள என்ன மாதிரியான ஃபீல் இருந்திருக்கும்னு சொல்லி அந்த அஸ்ட்ரானட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் என்ன நடக்குதுன்னே அவங்களால புரிஞ்சுக்க முடியல. டேமேஜ் ஆன விஷயத்தை தான் நாசா கம்யூனிகேட் பண்ணலையே. ஹை ப்ரெஷர் டிஃப்ரென்ஸை சொல்லிட்டு அப்புறம் அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே கட்டான அடுத்த செகண்ட் நாசா ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு கால் வருது. நியூஸில் வானத்தில் என்னமே வெடிச்சு சதற மாதிரி சொல்கிறாங்க, என்னென்னு பாருங்க அப்படின்னு சொல்ல ஆர்பிட்டர் லேண்ட் ஆகிறத லைவாக பார்க்க வந்த மக்கள் எல்லாருமே பதற ஆரம்பிக்கிறாங்க. வானத்தில் கண் முன்னாடி ஆர்பிட்டர் பீஸ் பீஸாக பிரித்து எடுக்கப்படுது. ஆர்பிட்டர் செதில் செதிலாக செதறது மட்டும் இல்லாமல் உள்ளே இருந்த ஏழு அஸ்ட்ரானட்ஸும் சம்பவ இடத்துல உயிரிழக்கிறாங்க. எல்லாருக்குமே பேரதிர்ச்சி. இப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க அந்த சமயத்தில் கண் முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது யாருக்கு தாங்க ஷாக்காக இருக்காது. சேலஞ்சர் டிசாஸ்டருக்கு அப்புறம் ரொம்ப நாளாக சர்வீஸில் இருந்த கொலம்பியா இப்போதைக்கு வானத்தில் லைவ் டெலிவிஷனில் எல்லாரும் முன்னாடியே உடஞ்சி செதறிச்சு. அப்போதைக்கு பிரசிடெண்ட்டாக இருந்த ஜார்ஜ் புஷ் கொலம்பியா செதறி உள்ள இருக்க அஸ்ட்ரானட்ஸ் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை லைவாக பேசி உலக நாடுகளுக்கு கம்யூனிகேட் பண்ணுறாரு.
At nine o'clock this morning, Mission Control in Houston lost contact with our space shuttle Columbia. A short time later, debris was seen falling from the skies above Texas. The Columbia is lost. There are no survivors. On board was a crew of seven: Colonel Rick Husband, Lieutenant Colonel Michael Anderson, Commander Laurel Clark, Captain David Brown, Commander William McCool, Doctor Kalpana Chawla, and Ilan Ramon, a colonel in the Israeli Air Force.
These men and women assumed great risk in the service to all humanity.
But இதை அப்படியே விட்டுற முடியாதுன்னு சொல்லி கொலம்பியா ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் போர்டுன்னு சொல்லப்படுற ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் அமைச்சு அதை வச்சு ஏன் இந்த space ஷட்டில் வெடிச்சு செதறிச்சுன்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முதல் இந்த கொலம்பியாவோட பார்ட்ஸ்லாம் கிடைக்கணும்ல. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் அடியில் வெடிச்சு செதறின இந்த பார்ட்ஸ் அமெரிக்கா முழுக்க ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறியப்பட்டதான். மொத்தம் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கும் சிதறி இந்த பார்ட்ஸ் வந்து பிரிக்கப்பட்டிருக்க அந்த காரணத்தினால அஃபீஷியல்ஸால் மட்டும் இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது, நம்ம பப்ளிக்கோட ஹெல்ப்பையுமே எடுத்தாகணும்னு சொல்லி இதை ஒரு பெரிய கேம்பெயினாகவே ரன் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இன்க்ளூடிங் சிவிலியன்ஸ், அஃபிஷியல்ஸ் சொல்லி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொலம்பியாவோட பல துண்டுகள், உடைக்கப்பட்ட அந்த துண்டுகளை தேடி சேகரிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வரைக்குமே அந்த மாதிரி சிதறடிக்கப்பட்ட துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. நாசா கிட்ட அது போய் சேர்ந்துட்டே இருக்கு. பட் ஸ்டில் ஐம்பது பர்சன்டேஜ் கொலம்பியாவோட பகுதிகள் கூட இன்னும் கண்டுபிடிக்கப்படலையாங்க. பட் இருந்தாலும் சேகரித்த அந்த துண்டுகளை ஒருங்கிணைச்சு எங்கே அதிகமான டேமேஜ் நடந்திருக்கு, எதனால் இந்த space கிராஃப்ட் வெடிச்சு செதறிச்சுன்னு சொல்லி பார்த்தா இவங்க நினச்ச மாதிரியே அந்த ஃபோம், அந்த ஒரு குட்டி ஃபோம் வந்து மோதிச்சுல அதில் ஒரு மிகப்பெரிய டேமேஜுங்கிறது நடந்திருக்கு. அந்த டேமேஜை அவங்க சிமுலேட் வேற பண்ணி பார்த்தாங்க. இவ்வளோ வேகத்தில் இந்த லைட் வெயிட் மெட்டீரியல் வந்து மோந்த அந்த சமயத்தில் space ஷட்டில் லெஃப்ட் விங்கில் இருந்த R C C reinforced carbon carbon tails, இதுதான் ரீஎன்ட்ரி ஆகும்போது அந்த ஹீட்லேருந்து ஹீட் ஷீல்ட் மாதிரி ஆக்ட் ஆகி அந்த ஆர்பிட்டரை காப்பாற்றும். அது பெருசாக டேமேஜ் ஆகிருக்கு. சிமுலேஷன்லேயே ஓட்ட போடுற அளவுக்கு டேமேஜ் நடந்திருக்குன்னா அப்போ ரியாலிட்டியில் என்ன மாதிரி ஆகியிருக்குன்னு சொல்லி உங்களால் கெஸ் கூட பண்ண முடியல. எந்த அளவுக்கு ஃபோர்ஸில் வந்திருக்குன்னா, வெல் கையில் ஒரு இருபது கிலோ சுட்டியில் எடுத்து ஓங்கி நீங்கள் ஒரு மெட்டலை தட்டினீங்கன்னா எப்படி ஒரு எஃபெக்ட் கிரியேட் ஆகுமோ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இந்த ஒரு குட்டி தெர்மாக்கோல் மெட்டீரியல் உருவாக்கியிருக்கு. யாராலுமே நம்பவே முடியலங்க. பட் சிமுலேஷனில் back to back same results கிடச்சிருக்கு. அந்த காரணத்தினால இந்த ஃபோம் மோதி தான் அந்த லெஃப்ட் விங்குங்கிறது டேமேஜ் ஆகிருக்கு. அந்த ரீஎன்ட்ரி ஆகும்போது அந்த லெஃப்ட் விங் டேமேஜ் ஆன அந்த பகுதியில் அதிகமான ஹீட் ஜென்ரேட் ஆகி இந்த space ஷட்டிலை சுழற்றி உடச்சி சிதறடிக்க வச்சிருக்கு. ஒரு குட்டி ஃபோம் ஏழு அஸ்ட்ரானட்டோட உயிர்களை வாங்கியிருக்கு. இந்த ஒரு விஷயம் நாசாவுக்கு தெரிஞ்சிருந்தும் அவங்க ஏன் தடுக்க முன் வரல? இதை எப்படியாச்சும் சரி பண்ணியிருக்கலாமே. Because அவங்க ஸ்பேஸுக்கு தான் போயிருக்காங்க. ஸ்பேஸில் ஹீட் அண்ட் கோல்டுங்கிறது கண்டிப்பாக அந்த space ஷட்டில் தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஆர்சிசி டைல அவங்க பேக்கப் எடுத்து வச்சு சரி பண்ணியிருக்கலாம். பட் இதுக்கு தேவையான அந்த டைல் பேக்கப் மட்டும் அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொலம்பியாவை தொடர்ந்து அனுப்புறதுக்கு தயாராக இருந்த அட்லாண்டிஸ் விண்கலத்தை அமைச்சு space வாக்கை நடத்தி அந்த ஏழு அஸ்ட்ரானட்ஸ் உயிர்களையுமே காப்பாற்றவும் ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் நாசா இதுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? கொலம்பியாவை காப்பாற்ற போய் அட்லாண்டிஸுக்குள்ளே இருந்த ஏழு உயிர்கள் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏழு ஏழு பதினாலாக மாறிடும். ஸோ அதனால தான் இதை நாங்கள் ட்ரை பண்ணல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அலட்சியமாக தான் பதில் சொல்லியிருக்காங்க. பட் அப்படி அனுப்பியிருந்தா நைன்ட்டி பர்சன்டேஜ் பாசிபிளி அந்த ஏழு உயிர்களுமே காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது உயிர்கள் போன அப்புறம் தானே நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவில் இது தீவிரவாத தாக்குதல்லாம் கிடையாது, உள்ள ஒரு சின்ன கவனக்குறைவால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத கிளியராக கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சேலஞ்சருக்கு அப்புறம் நாசா இதில் பெரிய அடி வாங்குறாங்க. இதை தொடர்ந்து நடத்தப்படுறதா இருந்த லான்ச்சஸ் எல்லாத்தையுமே ஏழு மாத காலங்கள் தள்ளி போடுறாங்க. அண்ட் முக்கியமாக சேலஞ்சர் அண்ட் கொலம்பியா டிசாஸ்டருக்கு அப்புறம் நம்ம பெருசாக இந்த மாதிரி ரீயூசபிள் space ஷட்டில்ஸை யூஸே பண்ணக்கூடாதுங்கிற தாட் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. space ஷட்டில் ப்ரோக்ராம்ங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி டூ தௌசண்ட் லெவனில் இதை கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணுறதுக்கும் கொலம்பியா டிசாஸ்டர் ஒரு முக்கிய காரணியாக அமைஞ்சது. ஒரு சின்ன ஃபோம் ஏழு உயிர்களை வாங்க சொல்லி அவங்க என்ன நினச்சி பார்த்துருப்பாங்களா? பட் கல்பனா சாவ்லா அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அதை செய்யும் போதே இயற்கையை எழுதினாங்க. விண்ணில் கல்பனா சாவ்லாவோட அந்த லெகசி பொறிக்கப்பட்டது. அவங்க லெகசியை தக்க வைக்கிறதுக்காக இந்திய சைடில் இருந்து பல ப்ராசஸை மேற்கொண்டாங்க. முக்கியமாக இவங்க எந்த காலேஜில் தங்கி நின்று ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தாங்களோ அந்த காலேஜில் இருக்க லேடிஸ் ஹாஸ்டலுக்கு இப்போதைக்கு கல்பனா சாவ்லாவோட பேரே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்பனா சாவ்லா படிக்கும்போது அந்த காலேஜில் லேடிஸ் ஹாஸ்டலே இல்லையாங்க. இப்போ அந்த ஹாஸ்டலுக்கு இவங்க பேரே கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதுதானே உண்மையான இன்ஸ்பிரேஷன், அதானே உண்மையான இன்ஃப்ளூயன்சிங். அண்ட் அந்த காலேஜில் யார் டாப் மார்க் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்பனா சாவ்லா அவார்டே கொடுக்கப்படுமா. கல்பனா சாவ்லா இறந்துட்ட அப்புறம் பூமியிலேருந்து லான்ச் பண்ண பறத்தா இருந்த மெட்சாட் ஒன் சேட்டலைட்டுக்கு கல்பனா ஒன்றுங்கிற பேர் மாற்றினாங்க. ஆகஸ்ட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆஸ்ட்ராய்டு விண்கலுக்கு கல்பனா சாவ்லான்னு அந்த பேரை கொடுத்தாங்க. ஃப்ளோரிடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் கொலம்பியாவில் இறந்த ஏழு பேருக்குமே மரியாதை செலுத்துகிற மாதிரி தனி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொலம்பியா வில்லேஜுங்கிற பேரே கொடுக்கப்பட்டுச்சு. கடைசி நிமிஷம் வரைக்கும் கல்பனா அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து பிடிச்ச இடம் விண்வெளியிலேயே போய் அழியா புகழோட இயற்கையை எழுதுனாங்க. அண்ட் பல இந்திய பெண்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்காங்க. Thank you Kalpana Chawla. This is Unsigned signing off.